அன்பார்ந்த தமிழக மக்களே, பெண்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஆறு நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வருகிறார். அப்படி வரக்கூடிய அந்த அமைச்சரை இங்கு இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து வரவேற்கிறார். சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறார். வரவேற்பது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தங்குவதற்கு விடுதி, ஓட்டல் மற்றும் அவர்களுடைய அவர் பேட்டி கொடுப்பதற்காக பத்திரிகை செய்தி வெளியிடுவதற்காக ஏற்பாடுகளை செய்து தராரு. அப்படி செய்து தரும்போது ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பத்திரிகை செய்தி கொடுக்கும்போது ஆண்கள் பத்திரிகையாளர் மட்டும் வாங்க, பெண் பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவு போடுறாருங்க. இது எதை காமிக்குது அப்படின்னு சொன்னா, இது ஆணாதிக்க திமிரு, ஆணாதிக்க போக்கு. ஒரு பொம்பளை கேள்வி கேட்டு நாம் பதில் சொல்லணுமா அப்படின்ற ஒரு திமிருல அந்த ஆப்கானிஸ்தானுடைய பிரதமர் வந்து பதிலுக்கு பேசியிருக்காருங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியா முழுக்க ஒரு விவாத பொருளா போகுது. ராகுல் காந்தி பேசுறாரு, பிரியங்கா பேசுறாங்க, பிற பெண்கள் அமைப்புகள் வந்து இதை கண்டிக்கிறாங்க. ஆனாலும் இது வந்து ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, இது எனக்கு தெரியாது அவர் பேசுனது அப்படின்றார். ஆனா அப்பட்டமாக பொய் சொல்றார். குறிப்பாக ஜெய்சங்கர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமைச்சரை வரவேற்றது, அவங்களுக்கு ரூம் போட்டது எல்லாமே இவர் தான். ஆனா தெரியாதுன்னு சொல்றது ஒரு அயோக்கியத்தனம். அது பெண்களை வந்து பாத்தீங்கன்னா பெண்களை மதிக்காத போக்கு, பெண்களை இழிவா பார்க்கிற ஒரு பார்வை, அதை தான் வந்து ஜெய்சங்கர் கிட்ட வெளிப்பட்டிருக்குது. குறிப்பா பார்ப்பனர்கள் பாப்பா என்ன செய்வான் அப்படின்னா, சாமி பேர்லாம் வச்சிருப்பாங்க. ஈஸ்வரி, காளியாத்தா, அங்காள பரமேஸ்வரி, அதே போல வந்து சரஸ்வதி, இப்படி பெண்கள் பேர் மேல தெய்வங்களுடைய பேரை வைத்துட்டு சாமி கும்பிடுவான். ஆனா பெண்களை மதிப்பிற்தான் வந்து வெளியே காமிச்சுக்குவான். ஆனா அதே பெண்கள் கருவறைக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டாக விடுவானா, அது தீட்டுன்னு சொல்லுவான். இதுதான் பார்ப்பன கும்பலுடைய அயோக்கியத்தனம். இப்படி பெண்கள் கருவறைக்குள்ள போனா தீட்டு, ஆனா பெண்கள் பேரை வச்சுட்டு இப்படி அயோக்கியத்தனத்தை செய்யறாங்க. இன்னைக்கு இந்த பெண் பத்திரிகையாளர்களை வேண்டான்னு சொன்ன இந்த ஆப்கானிஸ்தான் பிரதம அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரோ இல்லை ஜெய்சங்கரோ, நான் கேட்கிறேன், இன்னைக்கு விமானி, ஒரு விமானி ஓட்டக்கூடிய பெண் விமானி தான் வேணான்னு சொல்லுவியா? ஒரு மருத்துவர் பெண் மருத்துவரை வேணான்னு சொல்லுவியா? ரயில் ஓட்டக்கூடிய பெண்ணை வேணான்னு சொல்லுவியா? சொல்லுங்க. அப்போ விஞ்ஞானி, இப்போ வந்து ஒரு விஞ்ஞானி, பெண் விஞ்ஞானி இருக்கிறாங்க, அவங்கள வேணான்னு சொல்லுவீங்களா? அப்போ பெண்களை திட்டமிட்டு இழிவுபடுத்துவது, கேவலமாக்குவது தான் இந்த பார்ப்பன கும்பலுடைய அயோக்கியத்தனம். இதுதான் மனுஸ்மிருதியில இருக்குது. அப்போ இந்த மனுஸ்மிருதியில என்ன இருக்குன்னா, பெண்களை அடிமையா வச்சுக்கணும், அவர்களை வந்து எந்த விதமான சலுகையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அதனால தான் மனுஸ்மிருதியில என்ன இருக்குதோ அதை போல வந்து கடைபிடிக்கிறாங்க. அப்போ இது ஒருபோதும் மக்கள் அனுமதிக்க கூடாது. பெண்களை அவமதித்த ஆப்கானிஸ்தானுடைய அமைச்சரை இந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா jaisankar bjp செய்தி தொடர்பாளர் இவர்கள் வந்து அப்பட்டமாக இன்னைக்கு பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக செஞ்சிருக்கிறது. தார்மீகமாக மன்னிப்பு கோர வேண்டும், இல்லை என்றால் பதவி விட்டு விலக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாசிஸ்டுகளை நாம் விரட்டி அடிக்க தயாராக வேண்டும். நன்றி.